ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வாத கேசரி தைலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆயில் ஃபார்மேட் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தான் இது. இதில் என்னென்ன பொருட்கள்லாம் சேருது அப்படின்னா கடுக்காய்த்தோல், பூண்டு, மிளகு, கந்தகம், கோஷ்டம், சுக்கு, திப்பிலி, சதுரக்கல்லி சாறு, கடுகு, நொச்சி சாறு, தழுதாழை சாறு, வெள்ளாட்டுப்பால், எருக்கம் சாறு. எருக்கம் பால் தான் எடுத்துப்பாங்க இதில், சாறுனா பால் தான் வரும். ஆமணக்கு எண்ணெய், இது எல்லாத்தையும் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வாத கேசரி தைலம். இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, nadukku vatham. சில பேருக்கு கை நடுங்கிட்டே இருக்கும், எந்த ஒரு பொருளையும் தொட முடியாது, அந்த மாதிரி எப்பயுமே ஒரு நம்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சுனாலே இந்த கை நடுக்கம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணலாம். நர்வஸ் டிஸார்டர், நரம்பு தளர்ச்சிக்கும் யூஸ் பண்ணலாம். பக்கவாதம், பேரலைசஸ், ஒரு கையும் காலும் வராமல் இருக்கும்ல, அவங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கும் நிற்கும் போது கொஞ்சம் கால் நடுக்கம் இருக்கும், கை நடுக்கம் இருக்கும். அவங்களுக்கு இப்போ பிபி அதிகமாக இருக்கிறதுனால, சுகர் அதிகமாக இருக்கிறதுனால சில பேருக்கு பேரலைசஸ் வரும். அப்படி இருக்கப்ப அந்த சுகர் பிபியை கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அது கூட இந்த ஆயிலும் யூஸ் பண்ணணும். அது இல்லாமல் இன்னும் என்னென்னா உள்ளுக்கு மருந்தும் எடுத்துக்கணும். இது ஜஸ்ட் ஒரு ஆயில் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்காக சொல்கிறேன். அவங்களோட சிவியாரிட்டியை பொறுத்து அவங்க உள்ளுக்கு மருந்தும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா எஃபெக்டாக இருக்கும். அப்புறம் தசை பிடிப்பு, காயம், ஷோல்டர் டிஸ்லொகேஷன். சில பேருக்கு அதை ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டு மட்டும் நகண்டு போயிருக்கும், அதனால் கை வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். ருமாட்டிசம், ஆர்த்ரைட்டிஸ், இது என்ன அப்படின்னா அந்த முட்டு முட்டு வலிக்கிறது, அப்புறம் கால் முட்டு மட்டும் வலிக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு இது யூஸ் பண்ணலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால் இந்த ஆயில் போதுமானது. சிவியர் ஸ்டேஜ்னால் உள்ளுக்கு மருந்தும் நம்ம எடுத்துக்கணும். இது உள்ளுக்கு சாப்பிட்றது கிடையாது, இது வெளிப்பிரயோகம் மட்டும்தான். உள்ளுக்கு சாப்பிட்றது அவங்களுடைய சிவியாரிட்டி பொறுத்து இருக்குது. அது தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.